காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் மாநகர திராவிட முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்தினுடைய தலைவர் யார் காமராஜ் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற இந்திரன் அவர்களே, காமராஜ் அவர்களே, முன்னிலை வைக்கின்ற வசந்தகுமாரி வணக்கத்துக்குரிய மாநகர மேயர் வசந்தகுமாரி அவர்களே, துணை செயலாளர் நரேஷ் கண்ணா அவர்களே, விஜயரங்க அவர்களே, சதாசிவம் அவர்களே, நம்முடைய வெற்றி பெற்று அதிகமான வாக்குகளை பெற்ற கழக பொருளாளரான டி ஆர் பாலு அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று உரையாற்ற வருகை தந்த மாண்புமிகு குருசூர் நடுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அவர்களே, நம்முடைய தீர்மான குழுவினுடைய செயலாளர் வைத்திய அண்ணன் வைத்திய அண்ணன் அவர்களே, பொறுப்பாளர்கள் மருது கணேஷ் அவர்களே, அன்பு செல்வர்களே, விவேகானந்தன் அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாநகர செயலாளர் அருமை சகோதரர் எஸ் ஆர் ராஜா உள்ளிட்ட வருகை தந்துள்ள பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் தம்பி வேகா, இந்திரன், நம்முடைய Joseph Annadurai, Sekar, A K Karunakaran, Bernard உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற்று முடிந்த தேர்தல் மிக வித்தியாசமான தேர்தல். இந்திய நாடே திரும்பி பார்க்கின்ற தேர்தலில் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் அமைய பெற்றுள்ளது. ஆக குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய மாவட்ட கழக அன்பரசு அவர்கள் தொடக்கத்தில் இருந்தே ஆம் ஆறு லட்சம் வாக்குகளுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ஏழாயிரம் வாக்குகளுக்கு மேல் ஆறு லட்சம் வாக்குகளை பெற வேண்டும் என்ற உறுதியோடு தொடக்கத்திலிருந்தே உரையாற்றி தொடங்கி நம்முடைய செயல்வீரர் கூட்டத்தில் ஆரம்பித்தார். அந்த வேகம்தான் நாம் இந்த அளவிற்கு நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம். இது சாதாரணமான வெற்றி அல்ல. ஒவ்வொரு தொண்டனும் கடுமையாக உழைத்த உழைப்பு, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் ஆற்றிய பணிகள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் செயலாளர்கள், அடிமட்ட தொண்டன் வரைக்கும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் எந்த தொண்டனும் சோறு போகாமல் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார். நான் கூட ஒரு கூட்டத்தில் சொன்னேன், அதிக வாக்குகளை பெறுகின்ற பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர் தங்க மோதிரம் அணிவிக்கிறேன்னு கூட நான் போட்டி போட்டேன். அந்த போட்டியிலே பார்த்தா அதிகமாக போட்டி போட்டு நிறைய பேர் வாக்குகளை நிறைய பெற்றிருக்கிறார். ஆக அவர்களுக்கும் அந்த இதை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமையிலே அந்த தங்க மோதிரம்லாம் வழங்குகின்ற நிகழ்ச்சி தொகுதியில் வருகின்ற போது அதை செய்வோம். ஆனால் நம்முடைய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் பெற்ற வாக்குகள் சாதாரணமான இல்லை. தமிழ்நாட்டில் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் அன்பரசு அவர்கள் கடுமையாக அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு அவரை அரவணைத்துக் கொண்டு ஆற்றிய பணி யாரும் மறுக்க முடியாது.
என் கூட பேசுவாங்க கூட்டணி கட்சி தலைவர்லாம், ஈக்கா ஏதாவது பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போடு, அவங்க என்ன கேட்டாலும் பண்ண அப்படின்னாரு மாவட்ட சார் அன்பர் சார். நான் அதெல்லாம் பார்க்கல. அதெல்லாம் பார்க்காதனால தான் இன்னைக்கு எல்லாரும் வரவழைச்சாங்க. அனைத்து கட்சி நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் அனைத்து ஒன்றிய பணியாற்ற சாதாரணமான பணி அல்ல. ஆக உயர்வை சென்று ஒவ்வொருவரும் அந்த வெயில் நேரத்திலே அவ்வளோ கடுமையாக உழைத்து நீங்கள் இந்த வெற்றியை தந்திருக்கிறீர்கள். அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் அது எல்லோரோடையும் ஒத்துழைத்து கொண்டு அந்த பணியை மேற்கொண்டு இன்னைக்கு எல்லா பகலும் இரவு பகல் பாராமல் பணியாற்றினார். அடிக்கடி கவுண்டிங் கூட வந்து இருந்து போனாப்புல மாவட்ட கழக செயலாளர் அவர் ஒரு பக்கம் வந்து போனார். நம்முடைய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் வந்து போனார். அந்த கவுண்டிங்கில் ஏதாவது நடந்துற போது ஏதாவது கட்சிக்காரங்க தொண்டை உழைச்ச உழைப்புடைய வாக்குகளை ஏதாவது மாற்றிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட பார்த்தோம். ஆக இன்று நாடு திரும்பி பார்க்கின்றது. நேற்றைய தினம் நாற்பது நாற்பது மாநாட்டை மிக சிறப்பாக நம்முடைய தளபதி அவர்கள் தான். ஆனால் நாற்பதும் நமதே, ஆனால் நாடு வரவில்லை. அந்த நாடை மீண்டும் கொண்டு வருவதற்கு இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக இதே போன்ற ஒரு வெற்றியை, இருநூறுக்கும் மேற்பட்ட வெற்றிகளை சட்டப்பேரவை தேர்தலில் நாம் பெற்றாக வேண்டும். அதற்கு ஒவ்வொரு தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றி அண்ணன் டி ஆர் பாலு அண்ணன் அவர்களுக்கு எப்படி வாக்குகளை பெற்று தந்தோமோ அதை விட அதிகமாக ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்கை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாநகர செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.